ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு விடுகதை தான். விடுகதை என்னன்னா, கை இருக்கும் ஆனால் பிடிக்க முடியாது, கால் இருக்கும் ஆனால் நடக்க முடியாது. அது என்ன? யோசிக்கிறீங்களா? 1, 2, 3. ஓகே, இதற்கான சரியான விடை நாற்காலி. ஓகேங்களா? நாற்காலிக்கு கை இருக்கும் ஆனால் பிடிக்க முடியாது, கால் இருக்கும் ஆனால் அதால நடக்க முடியாது. ஓகேவா? இந்த விடுகதைக்கு நான் ஆன்சர் சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் இப்போ இன்னொரு விடுகதை சொல்ல போறேன். அதற்கான சரியான ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க சொன்ன ஆன்சர் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நான் நாளைக்கு உங்களுக்கு இன்னொரு வீடியோல சொல்றேன். விடுகதை என்னன்னா, ஊர் இருக்கும் நாடு இருக்கும் ஆனால் வீடு இருக்காது, ஏரி இருக்கும் கடல் இருக்கும் ஆனால் தண்ணீர் இருக்காது. அது என்ன? மறுபடியும் சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ், ஊர் இருக்கும் நாடு இருக்கும் ஆனால் வீடு இருக்காது, ஏரி இருக்கும் கடல் இருக்கும் ஆனால் தண்ணீர் இருக்காது. அது என்ன? இதற்கான சரியான ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இதுக்கு என்ன ஆன்சர் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோல சொல்றேன். பாய்.